எங்க பார்த்தாலும் ஒரு தோப்புல வந்து அறுபது மரம், நூறு மரம், நூற்றம்பது மரம் இருக்கும். லைனா வரிசையா வச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ அது செங்கல் சூளைக்கு அதுக்கு இதுக்கு அறுத்து அவங்களோட சொந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு வித்த அறுத்து எடுத்துடுறாங்க. இப்போ மரம் இல்லாமனாலே ரொம்ப பாதிப்பு தான். இப்போ சொல்ல போனா இங்கேயே எவ்வளோ தோப்பா இருக்கும். இப்போ எ- நிறைய மரம் எல்லாம் எ- இடி இறங்குறது, அது இது மரம் ஏற முடியாது, அது ரொம்ப பாதிப்பாயிடுது. அது என்ன செய்யறது என்ன பண்றதுன்னா ம- தோ- தோப்புக்கார கேட்டா எங்க விருப்பம், நாங்க அப்படிதான் செய்வோம் அப்படின்னுறாங்க. அதனால நம்ம போய் நம்ம சொத்து பத்து இருந்தா அவங்க வயல்ல வச்சுக்குவாங்க, இல்லாதவங்க எல்லாம் போய் அடுத்தவங்க வயல்ல தான் நம்ம கேட்டு ஏறணும். அதனால வந்து அவங்க சொல்றதான் நாம கேட்கணும். அஹ் இதனால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு இன்னைக்கு இருக்கு. அது வந்து எடுத்துட்டு போய் வே- அது சலுகை செய்யலாம். அதுக்கான ஒரு இது முயற்சி எடுத்தா அதை செய்யலாம். ஏன்னா ட்ரஸ்ட் மூலியமாவோ ஏதாவது அவங்க ஒரு நடைமுறையா கவர்மெண்ட் செலவு கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி விதை கொடுக்கலாம். அதெல்லாம் எந்த மாதிரி எந்த இதுவுமே இல்லையா, எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதை தான் நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு உயிர் பாதுகாப்புக்கு ஒரு இதே கிடையாது. ஒரு லைசன்ஸ் இருக்கணும், கவர்மெண்ட் ஏதாவது செலவு கொடுக்கணும், எதுவுமே கிடையாது. உயிர் போனா போச்சு, அதோட முடிச்சுக்க வேண்டியது. அந்த ஃபேமிலியோட நிலைமை என்னன்னே கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இதே எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சலுகையும் எங்களுக்கு கொடுத்தது இல்லை. இது வரையிலும் எந்த சலுகையுமே இல்லை. நாங்களும் எத்தனையோ இதுல வந்து நாங்களும் கேட்குறோம். ஒவ்வொரு இதா வரும்போதெல்லாம் நாங்களும் கே- வேண்டிக்கிறோம், கேட்டுக்கிறோம். ஆனா அவங்க எந்த சலுகையுமே இது வரையிலும் கொடுத்தது இல்லை. அப்படியெல்லாம் இல்லையா. ஏன்னு கேட்டீங்கன்னா இது பதிநீர் வந்து எல்லா ஒரு உடல் நலத்துக்கு நல்ல ப இதுதான், இயற்கையான பொருள் வர்றது. இதுல எந்த செயற்கையும் கிடையாது. ஏன்னா இது மரத்துல இருந்து வர்றது பால் தான் இது. இது சுகரு, பிபி, ஆஸ்மா எல்லாம் ஒரு இந்த கொரோனாவுக்கு இந்த பதிநீர் குடிச்சு நிறைய பேர் நுங்கு, கிழங்கு இதெல்லாம் சாப்பிட்டு நிறைய பேர் நல்லா உடம்பு நல்லா ஆயிடுது. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலையில இது வந்து சரியில்லைன்றதுக்கான தப்பான இவங்களா ஒரு முயற்சி எடுத்துக்கிறது தான். போதைக்கு அடிமை, போதை இதுக்கு போதைக்கும் அதுக்கு சம்மதமே இல்லையா. போதைக்கும் அதுக்கும் சம்மதமே கிடையாது. இது வந்து இயற்கையான பொருள், உடல் நலம் தான் நல்லா இருக்குமா தவிர இது வந்து போதைக்கு அடிமையாகிறதுக்கான ஒரு இது. இந்த பதிநீர் எல்லாம் வந்து இயற்கையான பொருள், எந்த செயற்கையும் கிடையாது. எந்த ஒரு சலுகை வந்தாக்க நாம ஏன் கவர்மெண்ட் இவ்வளவு சலுகை பண்ணியிருக்குன்னு நம்ம சொல்லலாம். இது வரையிலும் எந்த சலுகையுமே கிடையாது. ஆமா. நாங்களும் ஒரு முப்பத்தி ஆறு வருஷம், எனக்கு மேரேஜ் ஆகி முப்பத்தி ரெண்டு வருஷம், முப்பத்தி ரெண்டு வருஷமா நாங்களும் இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். இது வரையிலும் எந்த ஒரு சலுகையுமே கிடையாது.